நீங்கள் சிறந்த மேடை பேச்சாளரா? இது உங்களுக்கான அரிய வாய்ப்பு. சென்னையில் நடைபெறவுள்ள மெகா விஷனின் நம் அரங்கம் நிகழ்ச்சியில் பங்கேற்க contact number seven eight four five nine five zero nine two seven.
நட்பை எடுத்துங்களேன். வள்ளுவர் சொன்னாரு, உடுக்கை இழந்தவன் கை போல அப்படின்ட்டு. ஆனா பாருங்க, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வள்ளுவருக்கே ஒரு தெளிவு இல்ல. நட்பு, தீய நட்பு, கூடா நட்பு, பழமைன்னு நாலு அதிகாரம். வள்ளுவர் வாழ்ந்த காலத்திலே ஏமாத்துற ஃப்ரெண்டுங்க அவர் கூட இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு மட்டும் கண்டிப்பா.
கலிகாலத்துல இப்படி எல்லாம் இருப்பாங்கன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் அவர் முன்னாடி எழுதியிருக்காரு.
அதுல இன்னொரு ஒரு வருத்தப்பட வேண்டிய செய்தி என்னன்னா, இந்த காதலிக்கிறவங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸுங்க கூட இருக்கிறாங்கன்ற நம்பிக்கையில தான் காதலிப்பான். அப்பா அம்மா எதிர்த்துப்பாங்கன்றதெல்லாம் கிடையாது. இவங்க சேர்த்து வைப்பாங்க. அந்த ஃப்ரெண்டு சொல்லுவான், மச்சான் அங்க பாரு, ஃபிகர் உன்னையே பாக்குது. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பொண்ணு கரெக்ட் ஆயிடுச்சுன்னா தங்கச்சி உங்ககிட்ட கோவப்பட்டுச்சா ஃபிகர் தங்கச்சியா மாறிடும். நம்ம ஆளுங்களுக்கு தான் காதல் வந்தாலே கிறுக்கு பிடிச்சிருமே, எவனும் தெளிவாவே யோசிக்க மாட்டான். என்னென்னலாம் வந்து ஃப்ரெண்டு கிட்ட ஐடியா கேட்க கூடாதோ எல்லாத்தையும் கேட்டு வீணா போயிடுவான். மச்சான் படுத்தா தூக்கம் வரல, உட்காந்தா ஒரே கனவுல அவளா தான் வரா, சாப்பிட இறங்கல, என்னென்னமோ டயலாக் எல்லாம் விடுவான். கடைசியா ஃப்ரெண்டு சொல்லுவான், நீ கவலைப்படாதடா, நான் இருக்கிறேன், நீ தூக்க, கல்யாணம் நான் பண்றேன். எல்லா செலவையும் கொடுத்து நட்பு கல்யாணம் பண்ணி வைக்கும். ஆறு மாசம் கழிச்சு அந்த காதல் ஜோடி திருப்பி ஃப்ரெண்டு கிட்ட வரும். ரொம்ப டார்ச்சரா இருக்குடா அப்படின்னு உடனே இந்த ஃப்ரெண்டு சொல்லுவான், ஆனாலும் நீ ரொம்ப அவசரப்பட்டுட்ட, தூக்க சொன்னது ஐடியா கொடுத்ததே இவன் தான். அதுக்கப்புறம் சொல்லுவான், ஆனாலும் நீ ரொம்ப அவசரப்பட்டுட்ட. குடும்பத்துல இருந்து நல்ல ஒரு மனிதர்களை பிரிச்சு வைக்கிறதே இந்த நட்பும் காதலும் தாங்க. யோசிச்சு பாருங்களேன்.
அவன் இப்படி ஆகும்னு நினைச்சு பண்ணல, இல்ல நல்லதுதான் பண்ணாரு. இவங்க இப்படி ஆவாங்கன்னு அதுக்கு அவர் என்ன பண்ண முடியும்?
நான் காதல் என்னும் கவிதை சொன்னேன் கட்டிலின் மேலே, அந்த கருணைக்கு நான் பரிசு தந்தேன் தொட்டிலின் மேலே. வானத்து நிலா நீராட இறைவன் மேகத்தை படைத்தான், என் வாழ்வு நிலா நீராட நான் இந்த வற்றாத பொய்கையை படைத்தேன். இது இறந்து போன ராணிக்காக கட்டப்பட்ட தாஜ்மஹால் அல்ல, உயிரோடு இருக்கும் என் காதலிக்காக நான் கட்டிய வசந்த மாளிகை. இது சமாதி அல்ல, சந்நிதி. ஆண்டவன் மட்டும் எனக்கு பறக்கும் சக்தியை கொடுத்திருந்தால் ஆகாயத்திலே பறந்து சென்று அங்கே மின்னிக் கொண்டிருக்கும் அத்தனை நட்சத்திரங்களையும் பறித்து வந்து இங்கு தோரணமாக கட்டி தொங்க விட்டிருப்பேன். ஆனால் என்ன செய்வது, பறக்கும் சக்தி என்னிடத்தில் இல்லையே, என்ன செய்வது?
இன்னொரு நம்ம ஆளுங்க டயலாக் சொல்லுவாங்க பாத்தீங்களா, காதல் தெய்வீகமானது, காதல் புனிதமானது. நான் மும்பையில இது வரைக்கும் யாரையும் பார்க்கல காதலிச்சு. ஆனா சென்னையில நிறைய காதலை பார்த்த அனுபவம் உண்டு. ஒரு புள்ள முருகன் கோயில நின்னு சாமி கும்பிட்டு இருந்தான். நீங்க சாமியை எப்படி கும்பிடுவீங்க?
கை கூப்பிதான்.
கை கூப்பி கும்பிடுவோம். அப்படி இல்லைன்னா ஓவர் சென்டிமெண்ட்ல அப்பனே முருகான்னு கூப்பிடுவோம். ஒரு இருபது வயசு ஆம்பளை பிள்ளை என் பக்கத்துல நின்னுகிட்டு மாமனே முருகான்னா எனக்கு தூக்கி வாரி போயிடுச்சு. ஏண்டா கூறு கட்டவனே, எல்லாரும் கடவுளை பார்த்து அப்பனே முருகான்னு தான் சொல்றாங்க, நீ என்னடா மாமனே முருகான்ற? அவன் என்ன கேக்குறான், ஏன் உனக்கு டென்ஷன் ஆகுது, ஏன் உனக்கு பிபி ஏறுது, நீ ஏன் இவ்வளவு கவலைப்படுற? ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுன்னா பக்கத்துல நிக்கிறேன், சொல்லக்கூடாது உங்களை மாதிரி அழகா ஒரு பொம்பளை புள்ள பக்கத்துல வந்து நின்னுச்சு. அந்த பொம்பளை புள்ள அந்த முருகனை பார்த்து அப்பனே முருகான்னு கையெடுத்து கும்பிடுச்சு.
இப்ப அவன் என்ன கேக்குறான், அந்த பிள்ளைக்கு முருகன் அப்பன்னா எனக்கு மாமா தானே.
ரொம்ப தெளிவா இருக்காராம் அவரு.
காதல் எவ்வளவு தெய்வீகமானதுங்க, நல்லா தெரிஞ்சுங்க. காதல் வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லைன்றத நான் சொல்லல. ஆனா எத்தனை வயசு ஆனாலேயும் நீங்க யோசிச்சு பாருங்க, வீட்டுக்குள்ள நுழையும் பொழுது அந்த தாயினுடைய முகம் உங்களை அரவணைக்கும். கல்யாணம் ஆன ஒரு கணவன் வெளியே போயிட்டு உள்ள வரும்போது பொண்டாட்டியினுடைய அந்த முந்தானையினுடைய வாசத்தில் உங்களுடைய வேர்வை துடைக்கப்படுகின்ற பொழுது இந்த உலகத்துல அதுக்கு இணையா இந்த காதலும் பரிசு இல்ல, நட்பும் பரிசு இல்லைங்க. ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன். கோலார் தங்க வயல்னு ஒரு இடம் இருக்கு. இந்த கோலார் தங்க வயல்ல வெளியே வந்து ஒரு நோட்டீஸ் போர்டு வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த கோலார் தங்க வயலில் சுரங்கத்துக்கு அடியில இறங்கி வேலை செய்யும் பொழுது உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து உங்களுடைய கையோ காலோ இழந்து போயிடுச்சுன்னா உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நஷ்ட ஈடு. பாருங்க, வீட்டுல கல்யாணம் ஆகாத ஒரு தங்கச்சி இருக்கிறா, அவளை யாரும் காதலிக்கல, அவளுக்கு எந்த ஃப்ரெண்டும் உதவி பண்ணல. ஆனா வீட்டுல இருக்கக்கூடிய அப்பாவும் அண்ணனும் யோசிக்கிறான், எனக்கு கீழே ஒரு தங்கச்சி இருக்கிறா, எனக்கு ஒரு பொண்ணு இருக்கிறா, இவளை கல்யாணம் செய்து வைக்க வேண்டும், பணம் இல்லை என்றாலும் பரவாயில்லை, நான் வேலை செய்யக்கூடிய இந்த சுரங்கத்தில் என்னுடைய கையையும் காலையும் இழந்து என்னுடைய பொண்ணையும் என்னுடைய தங்கச்சியும் கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு ஒவ்வொருத்தரும் போராடுறான். தன் மகளுடைய பந்த காலிற்காக தன் சொந்த கால்களை இழந்து கொண்டிருக்கக்கூடிய தகப்பன் இன்னும் இந்த நாட்டில் இருந்து கொண்டுதான் இருக்கிறான். தன் கையை அடகு வைத்து கூட தங்கையின் திருமணத்தை பார்ப்பதற்காக இன்னும் பல அண்ணன்கள் தன்னுடைய கனவு கோட்டைகளை தகர்த்து கொண்டுதான் இருக்கிறாங்க.
சபாஷ்.
இந்த உறவுக்கு முன்னாடி உங்கள் காதலும் வீணு, உங்க நட்பும் வீணு. நட்பும் காதலும் சில இடங்கள்ல போட்டி போட்டுக்கும். அழகா சொன்னாங்க பாருங்க, என்னைக்குமே உலகத்துல இந்த ரெண்டு விஷயத்திலுமே துரோகம் இருக்கு. நட்பு எப்ப தெரியுமா துரோகம் நினைக்கும்? இவன் பார்த்த பொண்ணையும் அவன் ஃப்ரெண்டும் பார்த்தானா துரோகம். ஆனால் கண்ணுக்கு தெரிந்து உங்கள் ஒவ்வொருவருக்கும் துரோகம் விளைவிக்காத ஒரு தெய்வம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் அது உங்களுடைய தாய் மட்டும் தாங்க. உலகத்துல யாருங்க பெரிய பணக்காரன்? அஞ்சு கோடி ரூபாய் பணம் வச்சிருக்கிறவனா? ஐநூறு கோடி பணம் வச்சிருக்கிறவனா? இல்லங்க. வீட்டில் யார் யாரெல்லாம் அப்பா அம்மாவோடு சேர்ந்து தாத்தாவும் பாட்டியும் சேர்ந்து வாழ்கிறார்களோ அவங்க தாங்க கோடீஸ்வரன். அந்த இணையான சந்தோஷம்ன்றது உங்ககிட்ட கிடைக்காது. உலகத்துல பிரிக்க முடியாத இன்னொரு ஒரு உறவு எதுன்னு கேட்டீங்கன்னா அண்ணன் தம்பி உறவு. நம்மால் பழமொழி சொல்லுவோம், அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளி. அந்த பங்காளியா மாறி போனா கூட தம்பி நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அண்ணன் ஏதாவது ஒரு வகையில விட்டு கொடுத்து போயிடுவான். இல்லன்னா அண்ணன் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தம்பி விட்டு கொடுத்து போயிடுவான். இந்த உறவு எப்படி இருக்குன்னு ஒரு சினிமா பாட்டு அழகா சொல்லுச்சு. இந்த சந்தோஷம் எப்படி இருக்கான்? ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நான்கு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட இன்பமடா, ரோஜாவின் இதழ்களை போல் வாடாத வாசமடா, நூறாண்டு காலம் வாழும் மாறாத பாசமடா, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக. இப்படி ஏதாவது ஒரு காதல் ஒண்ணுக்கு ஒண்ணா வாழ்ந்துக்குதா?
ஒரு நிமிஷம், இப்போ அண்ணன் தம்பி வரவெல்லாம் இப்படிதான் இருக்கா?
அதாவது எல்லா விஷயத்திலுமே இருக்கணும்ன்றது உண்மை. நம்மால் மாறி போயிட்டான்றதுக்காக இந்த பாட்டு பொய்யாயிடாது.